அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்பெல்லாம் ஒரு புதிய கருத்து பரவி வருது. எல்லாருக்கும் அதை சமூக வலைதளத்தில் பகிர்றாங்க. அது என்ன அப்படின்னா, ஏழைகளுக்கு அல்லது இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஏழை என்பதை விட இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பிச்சை எடுப்பவர்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்காதீர்கள், உணவு வாங்கி கொடுங்கள், உணவு கொடுங்கள், அதுதான் சரி. என்ன காரணம்னு சொன்னால், பணம் போடுவதால் அது ஒரு பெரிய ஒரு தொழிலாக மாறி, பிச்சை எடுப்பது தொழிலாக மாறி, அதன் மூலமாக இந்த பிச்சை எடுப்பவர்கள் குழந்தைகளை திருடிச் செல்வதாக தகவல்கள் வருகின்றன. சிக்னல்லையோ கோவில் திருவிழாலையோ பரிதாபமான ஒரு குழந்தையை இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு அம்மா காசு கேட்கும்போது அந்த பச்சாதாபத்தில் அதிகமாக பணம் வருகின்ற காரணத்தினாலே கிராமங்களிலோ அல்லது நகர்ப்புறங்களிலே சாலையோரம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற குழந்தைகளோ திருவிழாக்களிலோ குழந்தைகளை திருடிச் சென்று விடுகிறார்கள். அப்படி எடுத்துக்கொண்டு பிச்சை எடுக்க வைக்கிறார்கள் என்ற செய்தியும் வருகின்றது. அது நம்பித்தான் ஆக வேண்டி இருக்கிறது. ஆனால் பிச்சை எடுக்கின்ற பொழுது ஏன் பணம் கொடுத்து விடுகிறோம் என்று சொன்னால், உடனடியாக பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து கொடுத்து நகர்ந்து நம்ம வேலைக்கு போயிடலாம். ஆனால் உணவு கொடுப்பது என்பது ஒரு பிரயத்தனப்படணும். வழியில் போயிட்டு இருக்கும்போது எங்கேயான ஒரு உணவகத்தில் உணவு வாங்கணும் அல்லது வீட்டில் கொண்டு கொடுக்கணும் என்பது இருக்கின்றது. ஆனால் கருத்தியல் ரீதியாக பார்க்கும் பொழுது, ஒரு நல்ல நோக்கில் பார்க்கும் பொழுது, வறியவர்களுக்கு, பிச்சை எடுப்பவர்களுக்கு, அவன் பிச்சை எடுப்பது எதுக்குன்னா வயிற்று பாட்டுக்கு தான். ஐயா பசிக்குதுன்னு தான் வந்து பிச்சை எடுப்பானே தவிர, ஐயா நான் வீடு கட்டணும் பிச்சை கொடுன்னு கேட்க மாட்டான். ஐயா நான் சட்டை வாங்கணும் பிச்சை கொடுன்னு கேட்க மாட்டான். பிச்சை எடுக்கின்ற அனைவருமே பசிக்குது, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு என்றதை கேட்பாங்க. அப்போ உணவு வாங்கி தர வேண்டும் என்று ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தால் இப்படிப்பட்ட குழந்தை திருட்டு என்பதோ அல்லது இதை ஒரு தொழிலாக வைத்து ஏமாற்றுவதோ குறையும் என்று சொல்லுகின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, நம்ம பாரத நாட்டில் தான் ஆன்மீக பூமி இது. இறைவனை நோக்கிய பயணத்துக்காகத்தான் ஒவ்வொரு ஆன்மாவும் இருக்கிறது என்பதை வலியுறுத்துகின்ற நாடு இது. அப்படிப்பட்ட இறைவனை நோக்கிய பயணத்திலே நம்முடைய ஆசாபாசங்களை குறைத்து கொண்டு, ஈவன் உணவை குறைத்து கொண்டு, குறைவாக உண்டு விழிப்பு நிலையிலிருந்து மோட்சத்தை அடையணும் என்று சொல்லுகின்ற இந்த நாட்டில்தான், முக்கியமான தினங்களிலே உபவாசத்தை வலியுறுத்துகின்ற இந்த நாட்டிலே தான் அன்னதானத்தை முன்னிறுத்தி எந்த ஒரு கோயில் திருவிழாவானாலும் சரி, பண்டிகை ஆனாலும் சரி, அல்லது கிராம திருவிழாவானாலும் சரி, எங்கு இருந்தாலும் கூட அன்னதானம் என்பது ஒரு பிரிக்க முடியாத அங்கமாக இருக்கிறது. வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்வாங்க. சபரிமலை போகிறாங்க அப்படின்னா ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வாங்க. சில இடங்களில் பார்த்துருக்கேன், சில ஹோட்டல்கள் ஒரு குறிப்பிட்ட நாளை வச்சு அன்னைக்கு வந்து சாப்பிட்டு செல்கின்ற ஐயப்பமார்களுக்கெல்லாம் பணம் வாங்காமல் உணவு அளிப்பார்கள், அன்னதானம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி அன்னதானம் என்பது பாரத நாட்டுடைய சிறப்பான விஷயம். ஏனென்றால் அடிப்படையாக உடலுக்கு தேவை உணவு. அந்த உணவு உடம்பிலே சென்றால்தான் உடம்பு உறுதியாக இருக்கும். உடம்பு உறுதியாக இருக்கின்ற பொழுதுதான் மனதும் பக்குவமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மனப்பக்குவம் ஏற்படுகின்ற பொழுதுதான் ஆன்மீக தேடலிலே மெல்ல மெல்ல மனிதனுக்கு ஒரு ஆர்வம் வரும் என்பதை நன்கு உணர்ந்த நம்முடைய ஆன்றோர்கள் சொல்வது என்றால், பசித்தவனுக்கு உணவு கொடு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் கொடுப்பின் அசனம் கொடுக்க என்று விளம்பி நாயனார் நான்மணி கடிகையிலே சொல்கின்றார். நீ கொடுக்கணும்னு நினைச்சனா, யாருக்காவது கொடுக்கணும்னு நினைச்சா, அதாவது ஏழைக்கு கொடுக்கணும்னு நினைச்சா உணவாக கொடு என்று சொல்லுகின்றார். அவை என்ன சொல்ற ஆத்திச்சூடியில், ஐயம் விட்டு உண். யாராவது வறியவங்க, ஏழைகள், பிச்சைக்காரர்கள் உணவு வேணும் கேட்குறவங்க இருந்தால் அவங்களுக்கு கொடுத்துட்டு அதன் பிறகு நீ சாப்பிடு என்று சொல்லுகின்றார்கள். இந்த உணவுக்கு என்ன சிறப்பு? இப்போ பணம் கொடுத்தால், பொருள் கொடுத்தாலோ போதும் அப்படின்னு மனசு சொல்லவே சொல்லாது இல்லையா? உணவுக்கு மாத்திரம்தான் ஒரு அளவு நிரம்பிய போதும், திருப்தி என்று மனிதன் சொல்லுவான். வயிறோட நிலைமை அதுதான். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொள்ள முடியும். ஆனால் பசி தீர்ந்த பின்னே மீண்டும் கேட்க தோன்றும். அதனால் மீண்டும் உணவை எதிர்பார்க்கும். அதுதான் வாழ்க்கையின் நியதி. இதுதான் அவ்வை ஒரு செல்லமாக தன்னுடைய வயிற்றை சாடுகின்றாள். என்னன்னா, ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏல் என்றால் ஏலாய், ஒரு நாளும் என் நோவு அறியாய், இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. அதாவது நல்வழியை சொல்கிறான், என் வயிறே உன்னோட வாழ்க்கை நடத்து பெரிய சிக்கலாக இருக்கு, எனக்கு சாப்பாடே கிடைக்கல, அதனால் இன்னைக்கு சாப்பிடாம இரேன், ஒரு நாள் உணவை ஒழித்து விட பரவாயில்ல, கிடைக்கல என்ன செய்யறது, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, ஆனால் நீ பசி பசி பசின்னு தவிக்கிற. சரி ரைட்டு, இன்னொரு நாளைக்கு உணவு கிடைச்சா ஒரு 2-3 நாளைக்கு சாப்பிடக்கூடாதா? இரு நாள் உணவை ஏழென்றா ஏழாய், ஏற்றுக்க மாட்டேங்கிற, அவ்வளோதான். ஏன்னா ஒட்டகத்துக்கு மாத்திரம்தான் உணவை உள்ளே தள்ளி, ஒரு வார உணவை உள்ளே தள்ளி மெல்ல அசை போடுகின்ற தன்மை உண்டு. மனிதனால் அப்படி செய்ய முடியாது. அந்தந்த வேளைக்கு அவனால் சாப்பிட வேண்டும். இப்படி 2 நாளைக்கு சாப்பிடுனா சாப்பிட மாட்டேங்கிற, உன்னோட வாழ்க்கை நடத்து கடிதம் ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அவ்வை சொல்லுகின்றாள். அதனால தான் மனுஷனுக்கு திருப்தி தருது உணவு. இந்த உணவை கொடுக்கின்ற பொழுதுதான் மனிதன் பெறுகின்றவனும் திருப்தி அடைகின்றான், கொடுப்பவனுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். ஆக உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படி உணவு அளிக்கின்ற பொழுது எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். கணக்கு பண்ணி செய்யக்கூடாது. பரிகாரமாக செய்கின்ற அன்னதானம் எல்லாம் அவ்வளவு தூரம் பெரிய விஷயம் அல்ல. ஏன் பரிகாரத்துக்கு அன்னதானம் செய்கிறோம்னா, நம்முடைய பாவம் கழிவதற்காகவும் மனம் பக்குவப்படுவதற்காகவும் செய்கின்றோமே தவிர, உண்மையாகவே ஏழைகள் வயிறார உண்டு மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை என்பதை நினைவில் கொள்க. அதுக்காக பரிகாரத்துக்கு அன்னதானம் பண்ணக்கூடாதுன்னு அப்படி சொல்ல வரல. ஆனால் உண்மையான தானம் என்பது எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செய்வதுதான் தானம் ஆகும். நாளை என்ன கிடைக்கும் என்று கணக்கு பண்ணாமல், என்னை போல சக மனிதன் அவனும் பசியோடு இருக்கின்றானே, இப்படி இருக்கலாம், அவனுக்கு நான் உதவ வேண்டும் என்று கருணை அடிப்படையிலே கணக்கு பார்க்காமல் காசு கொடுத்து அல்லது உணவு வாங்கி கொடுத்து அவனுடைய பசியை போக்குவதுதான் உண்மையான தர்மம் ஆகும் என்றுதான் நம் நாட்டில் சொல்லியிருக்கின்றார்கள். அதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் கூட இந்த குறளிலே மிக அழகாக சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று. வறியவர்க்கு ஒன்று ஈகை. யாருக்கு உண்மையாகவே தேவைப்படுகின்றதோ, யார் ஏழையோ அவர்களுக்கு கொடுப்பது மட்டும்தான் கொடையாகும், தானம் என்பது ஆகும். மற்றதெல்லாமே குறி எதிர்ப்பை நீரது உடைத்து என்று. அதாவது மற்ற அத்தையுமே ஒன்றை கொடுத்தால் எனக்கு அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்று கணக்கு பண்ணுகின்ற விஷயமே தவிர அது லாபமாக, அது தானமாகாது. லாபம் நோக்கிய விஷயம் அது தானமாகாது என்று வள்ளுவர் சொல்கின்றார். கொடுத்தா என்ன கிடைக்கும் கணக்கு பார்க்காம கொடுத்து, நான் இப்போ கொடுக்கறதுனால எனக்கு புண்ணியம் என்ன கிடைக்கும் கணக்கு பண்ணால் அதுக்கு பேர் தானமே அல்ல என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இப்போ இந்த விஷயம் யோசிச்சு பாருங்களேன்.
அரசாங்கங்கள் திடீரென்று அறிவிக்கிறது, மழை வெள்ளம் என்று வந்தால் எல்லாருக்கும் பணம் கொடுக்குறோம், ஆளுக்கு 2000 கொடுக்குறோம், வீடு கட்டி கொடுக்குறோம் என்று சொல்லுகின்றார்கள். அல்லது நகைக்கடன் தள்ளுபடி என்று அறிவிக்கின்றார்கள். அல்லது இந்த சலுகை அந்த சலுகை ஏழைகளுக்கு உதவுகிறோம் என்று சொன்னார்கள் கூட, அத்தனையும் அவர்கள் செய்வது ஏழைகள் வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல. தனக்கு அதனால் என்ன சகாயம் கிடைக்கும், தனக்கு அதனால் அரசியல் லாபம் என்ன கிடைக்கும், ஆட்சி அதிகாரத்திலே நம்மால் என்ன செய்ய முடியும் என்றுதான் அவர்கள் கணக்கிட்டு தருகின்றார்களே தவிர, உண்மையாகவே ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டுமா என்றால் அப்படி ஒரு எண்ணம் இல்லை என்பதுதான் நடைமுறையாக பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இது போன்ற புயல் வெள்ள நிவாரண நிதி என்றால் நிதி கொடுப்பதற்கு பார்த்தா வரிசையில் ஒரு 10 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. முதலமைச்சர்கிட்ட நிதி கொடுப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, பேப்பரில் நியூஸ் வரும், 25 லட்சம் கொடுத்தாரு, 50 லட்சம் கொடுத்தாரு, 5 லட்சம் கொடுத்தாரு என்று. ஏன் கொடுக்குறாங்கன்னா, நமக்கு வருகின்ற தகவல் என்ன என்றால், இத்தகைய நிறுவனங்கள் எல்லாம் முதலமைச்சரை சந்தித்து நிதி கொடுக்கின்ற காசோலை மூலம் பின்னால் பிரதிபலனாக ஏதோ ஒரு சலுகை எதிர்பார்த்தான் கொடுப்பதாக அறிகிறோம் செய்தி. இப்படி லாப நட்ட கணக்கு பார்த்து உதவுவது என்பது அது ஒரு வியாபார தந்திரமே அன்றி தானமாகாது என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். எனவே நாம் ஒருவருக்கு உதவுகிறோம் என்று சொன்னால், ஈகை என்று சொன்னால், தானம் என்று சொன்னால், தர்மம் என்று சொன்னால், லாப நட்ட கணக்கு பார்க்காமல் பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற அந்த ஒரே நோக்கிலே தனக்கு என்ன கிடைக்கும் என்று சற்றும் எதிர்பார்ப்பில்லாமல் அவர்கள் திருப்தி அடைய வேண்டும் என்று செய்வது மட்டும்தான் தானம். அத்தகைய தானத்தை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் சொல்லுகின்றார். ஆகவே நாம் பிறருக்கு உதவுவோம், பிறரை மகிழ்விப்போம், அதன் மூலம் பாரதத்தை உயர்த்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.